Welcome to அம்மா சமையல் ஆரோக்கியம். நான் உங்கள் விஜயா. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அவல் கேசரி. இது வந்து பாசிப்பருப்பு ஒரு கால் டம்ளர் போட்டு அது வெந்ததும் அவல் ஒரு முக்கால் டம்ளர் அவல் போட்டுட்டு அது ரெண்டுத்தையும் சேர்ந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வைக்கணும். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வேக வைக்கணும். ஒரு சிட்டிகை உப்பு, நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து கண்டிப்பாக வாசனை வராது. நான் எல்லாத்துலேயும் போட்டு செய்வேன் கலருக்கு பதிலாக. அப்புறம் முந்திரி, திராட்சை, ரெண்டு ஏலக்காய் அதிலே போட் போட்டேன் நான் வேக வைக்கிறதுலையே. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், முந்திரி திராட்சையை நான் அப்படியே முழுசாகவே போட்டேன். சர்க்கரை சர்க்கரை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தித்திப்பு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு தித்திப்பு போட்டுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு டேபிள் ஸ்பூனோ அவங்கவுங்க நெய் எப்படி சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இதுதான் அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி தைப்பூசத்துக்கு சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு இதுதான் எங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவலில் வந்து சர்க்கரை பொங்கல் பண்ணாலும் டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ஒயிட் சுகர் போட்டு நான் கேசரி மாதிரி பண்ணியிருக்கேன். இதை வந்து செய்து பாருங்கள். செய்து பார்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்களாம் கூட விரும்பி சாப்பிடும். அவல் வந்து எல்லாருக்குமே நல்லது. அது வந்து சர்க்கரை பொங்கலில் ரைஸ் போட்டாலோ இல்லை ரவை போட்டால் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து அவல் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு இது, உடம்புக்கும் சத்தானது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதுதான் இன்றைக்கி தைப்பூசத்துக்கு முருகருக்கு நெய்வேத்தியமாக நாங்கள் செய்திருக்கோம். இது நீங்களும் செய்து பார்த்துட்டு சுவைச்சிட்டு எப்படி இருக்குதுன்ட்டுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஈஸியான ஒரு இது ரெசிபி, சீக்கிரம் செஞ்சிடலாம். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ்க்கு thanks for வாட்சிங். Welcome to அம்மா சமையல் ஆரோக்கியம். நான் உங்கள் விஜயா. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அவல் கேசரி. இது வந்து பாசிப்பருப்பு ஒரு கால் டம்ளர் போட்டு அது வெந்ததும் அவல் ஒரு முக்கால் டம்ளர் அவல் போட்டுட்டு அது ரெண்டுத்தையும் சேர்ந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வைக்கணும். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வேக வைக்கணும். ஒரு சிட்டிகை உப்பு, நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து கண்டிப்பாக வாசனை வராது. நான் எல்லாத்துலேயும் போட்டு செய்வேன் கலருக்கு பதிலாக. அப்புறம் முந்திரி, திராட்சை, ரெண்டு ஏலக்காய் அதிலே போட் போட்டேன் நான் வேக வைக்கிறதுலையே. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், முந்திரி திராட்சையை நான் அப்படியே முழுசாகவே போட்டேன். சர்க்கரை சர்க்கரை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தித்திப்பு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு தித்திப்பு போட்டுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு டேபிள் ஸ்பூனோ அவங்கவுங்க நெய் எப்படி சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இதுதான் அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி தைப்பூசத்துக்கு சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு இதுதான் எங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவலில் வந்து சர்க்கரை பொங்கல் பண்ணாலும் டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ஒயிட் சுகர் போட்டு நான் கேசரி மாதிரி பண்ணியிருக்கேன். இதை வந்து செய்து பாருங்கள். செய்து பார்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்களாம் கூட விரும்பி சாப்பிடும். அவல் வந்து எல்லாருக்குமே நல்லது. அதை வந்து சர்க்கரை பொங்கலில் ரைஸ் போட்டாலோ இல்லை ரவை போட்டால் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து அவல் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு இது, உடம்புக்கும் சத்தானது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதுதான் இன்றைக்கி தைப்பூசத்துக்கு முருகருக்கு நெய்வேத்தியமாக நாங்கள் செய்திருக்கோம். இது நீங்களும் செய்து பார்த்துட்டு சுவைச்சிட்டு எப்படி இருக்குதுன்ட்டுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஈஸியான ஒரு இது ரெசிபியை சீக்கிரம் செஞ்சிடலாம். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ்க்கு. Thanks for வாட்சிங்.